வணக்கம் நண்பர்களே, எந்த ராசியினருக்கு எங்கு சென்று வழிபட்டால் சிவனின் முழு அருளைப் பெறலாம் என்பதைக் காண்போம். மேஷராசி மலை மேல் அமர்ந்த சிவனை வழிபடுவது நல்லது. குறிப்பாக திருவண்ணாமலை சென்று வழிபடலாம். அருகில் இருக்கும் சிவாலயத்துக்குச் சென்றும் பூஜை பொருட்களுடன் வெல்லம் கலந்த நீரை வைத்து வணங்கலாம். ரிஷபராசி திருவானைக்காவல், கங்கை கொண்ட சோழபுரம், திருவாரூர் ஆகிய ஊர்களில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வழிபடலாம். அருகில் இருக்கும் சிவாலயத்துக்குச் சென்றும் பூஜை பொருட்களுடன் தயிர் கலந்த நீரை வைத்து படைத்து பஞ்சாட்சர மந்திரத்தைச் சொல்லி வணங்கலாம். மிதுனராசி திருச்செங்கோடு, சிதம்பரம், காளஸ்தி ஆகிய இடங்களுக்கு சென்று வரலாம். சிவாலயத்துக்குச் சென்றும் பூஜை பொருட்களுடன் கரும்புச்சாறு வைத்து படைத்து பஞ்சாட்சர மந்திரத்தைச் சொல்லி வணங்கலாம். கடகராசி திருக்கடையூர், திருவானைக்காவல், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். அருகிலுள்ள சிவாலயத்துக்குச் சென்றும் பூஜை பொருட்களுடன் சர்க்கரை கலந்த பால் வைத்து படைத்து வணங்கலாம். சிம்மராசி சிதம்பரம், திருவண்ணாமலை சென்று வழிபடலாம். அருகிலுள்ள சிவாலயத்துக்குச் சென்றும் சிவப்பு சந்தனம் கலந்த பாலால் அபிஷேகம் செய்து பஞ்சாட்சர மந்திரத்தைச் சொல்லி வணங்கலாம். கன்னிராசி காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர், மதுரை மீனாட்சி சொக்கநாதரை வழிபடலாம். துளாராசி சிதம்பரம், காளஸ்தி, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் கோயில் சென்று தரிசிப்பது மிகுந்த பலனைத் தரும். அருகிலுள்ள சிவாலயத்துக்குச் சென்றும் பாலாபிஷேகம் செய்து வணங்கலாம். செல்வச் செழிப்பு மிகும். விருச்சிகராசி திருவானைக்காவல், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்குச் சென்று வழிபடலாம். தனுசு ராசி திருப்பரங்குன்றம், திருவண்ணாமலை சென்று வழிபடுவது நல்லது. மகர ராசி காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்குச் சென்று வழிபட்டால் சிறப்பான பலன்களை அடையலாம். கும்பராசி சிதம்பரம், காளஸ்தி ஆகிய சிவதலங்களுக்கு சென்று வழிபட்டால் உற்சாகம் தரும் செய்திகள் உங்களை வந்தடையும். மீனராசி வேதாரண்யம், ஜலகண்டேஸ்வரர் கோயில், திருவானைக்காவல் சென்று வழிபட்டால் சிறப்பான பலனைப் பெறலாம். உங்களுக்கு அருகில் உள்ள சிவாலயத்துக்குச் சென்றும் பாலில் குங்குமப்பூ கலந்து அபிஷேகம் செய்து வணங்கலாம். செல்வச் செழிப்பு மிகும்.